எல்லாருக்கும் ஹாய். நான் இன்றைக்கி Onion Potato Paratha பண்ண போகிறேன். ஒரு பவுலில் ரெண்டு கப்பு கோதுமை மாவு, கடலை மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கசூரி மேத்தி ஒரு டேபிள் ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போது நம்ம மாவு ரெடி ஆகிடுச்சு. அப்படியே மூடி ஒரு முப்பது மினிட்டு நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கட் பண்ண பூண்டு, ஒரு கப் அளவுக்கு கட் பண்ண வெங்காயம். நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் பச்சை மிளகாய் கட் பண்ணது. இப்போ வெங்காயம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் ஃப்ரை ஆனால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே மூணு உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்குள்ளே நம்ம ஃப்ரை பண்ண வெங்காயம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஆம்ச்சூர் பவுடர் ஒரு டீஸ்பூன். வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, க்ரஷ் பண்ண கசூரி மேத்தி ஒரு டீஸ்பூன். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். முப்பது மினிட் ஆயிடுச்சு. நம்ம மாவு நம்ம சின்ன சின்ன பாலாக நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம சப்பாத்திக்கு பண்ணுற மாதிரி நம்ம மாவு உருட்டிக்கலாம். பாயில் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு நான் ஒன்று ஆட் பண்ணி இந்த மாதிரி நம்ம ஃபோல்டு பண்ணிக்கலாம். இப்போது நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதான், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நான் இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். நம்ம பராத்தா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.